மணக்கும் தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் அன்பு தென்றல்.
Take the exit on the left.
குழந்தையின்மை பிரச்சனை. குழந்தையின்மை பிரச்சனை ஏன் உருவாகுது அப்படிங்கிறத முழுசாக தெரியாத ஒரு காரணத்தினால நிறைய சோதனைகளில் போய் மாட்டி நிறைய பணத்தை இழந்து நிறைய பண விரயமாகிறத விட ஆரோக்கியமும் விரயமாகி தனக்குத்தானே, அதாவது கணவன் மனைவி அன்பு நிகழ்ச்சியில் சேர்ந்து குழந்தை உருவாக்க முடியாத ஒரு நிலைக்கு போய் அதன் பிறகு டெஸ்ட் டியூப் பேபி, அதுவும் யாருடைய அணுவை யாரோட சேர்க்குறாங்க அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு, தன்னுடைய குழந்தை தானா அப்படின்னு தெரியாத அளவுக்கு குழந்தை பெற்றுக்க வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கி ஆளாகி இருக்கிறாங்க நிறைய பேர்.
Take the exit on the left.
அப்படி ஒரு நிலைமைக்கு நீங்களும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உங்கள் மேலே கொண்ட அக்கறையின் காரணமாக உள்ள ஒரு பதிவு தான் இந்த யூடியூப் Audio video பதிவு.
Turn right.
இது குழந்தை இல்லை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு சோகம் அப்படிங்கிறத அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவங்கவுங்க குழந்தைங்களோட விளையாடும்போது அவங்க குழந்தைய சில பேர் என்ன பண்ணுவாங்க, அடிக்கிறது கையை வாங்குவாங்க. அப்போ நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, நமக்கு ஒரு குழந்தை இல்லையே, இங்கே பாரு அவன் இவ்வளோ அன்பு இல்லாமல் இருக்கான், அவனுக்கெல்லாம் ஒரு குழந்தை இருக்குது, நமக்கு ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு கண்ணில் தண்ணீர் வரும்.
Continue straight.
குழந்தைகள் பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கும். நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க அப்பா அம்மாவை விட நம்ம அக்கறையாக அந்த குழந்தைய என்ன பண்ணுவோம், கையை உள்ளே எடு, தலையை உள்ளே வச்சுக்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய தூக்கி நம்ம மடியில் வச்சு கொஞ்சிக்கிட்டு இருப்போம். குழந்தை இல்லை அப்படிங்கிற போது இங்கே பார்க்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் பார்க்கும்போதெல்லாம் நமக்கு ஆசை வரும். அந்த குழந்தை இல்லா தம்பதியினுடைய மனநிலை 10 வருஷம் குழந்தை இல்லாமல் 15 வருஷம் குழந்தை இல்லாமல்லாம் அந்த மனசு அவ்வளோ பாடுபடும். இந்த உறவினர்களுடைய பிள்ளைகளெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகள் மாதிரி பார்ப்பாங்க. அந்த உறவினர்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுவாங்க, இப்போ அண்ணன் பையன், தம்பி பசங்க, இந்த அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சில கிஃப்ட்டு பொருள்கள் கொண்டு வந்து கொடுப்பாங்க. தான் பிள்ளைக்கு சொந்தமாக இருந்தால் சொந்த பிள்ளைக்கு எப்படி தீபாவளிக்கு பொங்கலுக்கெல்லாம் பரிசுகள் வாங்கி கொடுப்பாங்களோ அது மாதிரி பரிசுகள் வாங்கி கொடுப்பாங்க. அப்படி பரிசுகள் வாங்கி கொடுக்கும்போது அதை அந்த சில பிள்ளைங்க வந்து உதாசீனப்படுத்தும், சில பிள்ளைங்களுக்கு அதனுடைய அருமை தெரியாது. அப்போ அருமை தெரியாமல் உதாசீனப்படுத்தும் போது இவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, சார் நம்ம பிள்ளையாக இருந்தால் அப்படிலாம் பண்ணுமா, யாரோ ஒருத்தருடைய பிள்ளைய நம்ம பிள்ளைன்னு நினச்சோமே, அதுதானே இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரே ஏக்கமாக இருக்கும். இப்படி ஏங்கி ஏங்கி எவ்வளவு நாளைக்கு நீங்கள் சாக போகிறீங்க? மனசுலேயே நொந்து நொந்து எவ்வளோ நாளைக்கு சாக போகிறீங்க?
இன்னும் சில பரிசோதனைகள்லாம் நீங்கள் செய்யும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு குழந்தை இல்லை, ஏன்னு தெரில அப்படின்றவாங்க. இன்னும் சில நேரங்களில் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு சினை முட்டையை, உங்கள் சினை முட்டையை வேறு ஒருத்தரோட அணுவோட சேர்த்து குழந்தை பிறக்க வைப்பாங்க. இல்லைன்னா இன்னொரு சினை முட்டையை எடுத்து கடன் வாங்கி உங்களுக்கு வச்சு உங்களுடைய விந்தணு உங்களுதாக இருக்கும், கருமுட்டை வேறு உங்களதாக இருக்கும். ஏதாவது ஒன்று என்ன ஆயிரும், மாறிடும். இப்படி பிரச்சனைகள் உருவாகுது. நான் என்ன சொல்கிறேன், இந்த பிசிஓடி ப்ராப்ளம், ஃபெர்டிலிட்டி, இந்த பிரச்சனை, கர்ப்பப்பையில் நிறைய பிரச்சனை இருக்குது உங்களுக்கு, மாத விலக்கில் நிறைய பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரி செய்யணும். தைராய்டு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரி செய்யணும். ஆண்களுக்கு ஆண்மை குறைவு அப்படின்னா விந்து வந்து நீர்த்து போகிறது, விந்துல வந்து வீரியம் இல்லாதது, உடல் இன்ப நிகழ்ச்சியில் அக்கறை இல்லாதது, நிறைய பேருக்கு எப்படி செய்யணும் என்ன பண்ணணும்னு தெரியாதது, இப்படி நிறைய விஷயம் இருக்குது. அதாவது ஸ்பிரிச்சுவலாகவும் இதை நீங்கள் அணுகணும். சத்துக்கள், உடம்புல ஜீவத்தாதுக்கள், ஜீவ சத்துக்கள், எனர்ஜியும் உங்களுக்கு வேணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக பேசுவோம். 8973641004 இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி டீட்டெயில் சொல்லிவிட்டு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் இணைஞ்சுக்கோங்க. குழந்தையின்மை தம்பதியர்களுக்கான தனிக்குழு. இதில் வந்து நிறைய ஆடியோஸ் இந்த வாட்ஸ்அப் குழுவில் ரிலீஸ் ஆகும். அப்படி ரிலீஸ் ஆகும்போது எல்லா ஆடியோவும் கேளுங்க, கேட்டு பயனடைங்க. வாட்ஸ்அப் குரூப்பு கொஞ்ச நாள் மெனு கொடுப்போம். அப்புறம் உடலியல் ரீதியான விஷயங்கள் நிறைய சொல்லுவோம். சொல்லி உங்களை குணப்படுத்துறதுக்கான நிறைய டெக்னிக் சொல்லுவோம். எல்லா டெக்னிக்கையும் ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டீட்டெயில் உங்கள் டீட்டெயிலை கொடுத்துட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின்ட் ஆகிக்கோங்க. தினசரி அதில் ஆடியோ வந்துகிட்டே இருக்கும். எல்லா ஆடியோவும் கேளுங்க. அதில் உள்ள மாதிரி உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப எளிமையான முறையில் 45 நாட்களில் உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். உங்களுடைய உடலில் ஒரு மாற்றம் இருக்கும், மனதில் ஒரு மாற்றம் இருக்கும். குழந்தையின்மை பிரச்சனை முழுமையாக சரியாகும். நீங்கள் ஆசைப்பட்டது போல் அழகான குழந்தையை, நீங்கள் அறிவுள்ள குழந்தையை பெற்றெடுக்க உங்களுக்கு நீங்களே தகுதியை வளர்த்துக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு வாட்ஸ்அப் குழு தான் மகப்பேறு அடைந்து விட்டோம் அப்படிங்கிற வாட்ஸ்அப் குழுவில் உங்களை இணைச்சிக்குவோம். உடனடியாக ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நான் மலேசியாவிலிருந்து தென்றல்.